இன்னைக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் சூப்பரான வெஜ் salna எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 6லேருந்து 7 சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 பழுத்த பழம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியதே இந்த வெங்காயமும் தக்காளி தான். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பிளெயினான salna தான். அதுக்கு இந்த மசாலா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா வந்து வெங்காயமும் தக்காளியும் வதக்குனீங்க அப்படின்னாவே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு துண்டளவு இஞ்சி, 2-3 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசியற அளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நான் இன்னைக்கு 3 பேத்துக்கு இந்த குழம்பு வைக்கிறேன். அதனால அரை மூடி அளவு துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 வர மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கைவிடாமல் அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்க போகுது. அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா வதக்குறதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சு மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது சிம்பிளான குழம்பு தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு அதே பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 இன்ச் அளவு பட்டை, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. வாசமாக இருக்கும் குழம்பு நல்லா. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பாத்திரம் உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால அடுப்பை மீடியம் சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொடி எல்லாத்தையும் அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலா சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலாவை 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும், அதனால் கடைசியாக சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி குழம்பு இறக்கிடலாம். அந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு இது. நல்லா ஒரு நான்வெஜ் salna மாதிரி டேஸ்ட் இருக்கும்.